Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா வருவாய் ஆதாரங்கள். அதில் வரி வருவாய், வரியற்ற வருவாய் ரெண்டு இருக்குது. வருமான வரி அறிமுகப்படுத்தியவர் இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் சார் ஜேம்ஸ் வில்சன் அப்படின்றவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. புரட்சியின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்டுறதுக்காக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் அரசினுடைய முக்கிய வருவாயாக இருந்திருக்கு. அந்த இழப்புகள் எல்லாம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தான் ஈடுகட்டியிருக்காங்க. வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் செலுத்து செலுத்துகையாகும். அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதே வரி அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா பேராசிரியர் செலிக்மேன் அப்படின்றவர் தான் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு, நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். நேர்முக வரி என்பது யார் மீது வரி செலு விதிக்கப்பட்டதோ அவரே அந்த வரியை செலுத்துறதுன்னு சொல்கிறாரு. ஜேஎஸ் மில்லின் அப்படின்றவர் தான் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வந்து பண மோசடி சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூலம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் உருவாக்கப்பட்ட சட்டம் நிதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உருவாக்கப்பட்டிருக்கு. பினாமி பரிவர்த்தனைகள் தடை திருத்தச் சட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில். சுத்தமான பண செயல்பாடு ஆப்ரேஷன் ஆஃப் மணி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி நால் வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை அளித்தது யாருன்னா ஆடம் ஸ்மித் தான் அளிச்சிருக்காரு. பின்வரும் எந்த சட்டத்தின் கீழ் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் என்னும் பெயரில் தனி வாரியம் ஒன்று நிறுவப்பட்டது? எந்த ஆண்டு நிறுவப்பட்டனா மத்திய வருமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நிறுவிருக்காங்க. எந்த சட்டத்தின் கீழ் நேர்முக வரிகளுக்கான வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் என்னும் பெயரில் தனி வாரியம் ஒன்று நிறுவப்பட்டதுன்னா மத்திய வருமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நிறுவிருக்காங்க. முதன் முதலில் மதிப்பு கூட்டு வரி எங் எந்த ஸ்டேட்டில் அறிமுகப்படுத்தினாங்கன்னா ஹரியானாவில். எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி ப மூணில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தூய்மை பாரத வரி ஸ்டார்ட் பண்ணது தூய்மை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நவம்பர் பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வரி தூய்மை பாரத வரியோட பர்சன்டேஜ் எவ்வளோனா விகிதம் ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். Thank you friend.